ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டிற்கான தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள். மேஷ ராசி நேயர்கள், இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். தேவையற்ற செலவுகளை குறைப்பது அவசியம். ரிஷபராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான ஆண்டு. பணவரவு அதிகரிக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். மிதுன ராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த ஆண்டாக இருக்கும். ஜூன் மாதத்திற்கு பிறகு பொருளாதாரம் உயரும். பதவி உயர்வு கிடைக்கும். கடகராசி நேயர்களே, சமூகத்தில் உங்கள் மரியாதை கூடும். தந்தையின் உடல்நிலையில் கவனம் தேவை. சிம்மராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஆண்டு உங்களுக்கு பொறுமை மிகவும் அவசியமான ஆண்டு. குரு பன்னெண்டில் மறைவதால் சுப விரயங்கள் நடக்கும். வாகன பயணங்களில் எச்சரிக்கை தேவை. கன்னிராசி நேயர்களே, கூட்டு தொழில் மற்றும் நண்பர்களால் நன்மை உண்டாகும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வரலாம். பணமழை பொழியும் நேரம் இது. துலாம் ராசி நேயர்களே, எதிரிகள் விலகி ஓடும் உன்னதமான ஆண்டு. வழக்குகள், கடன்கள் கடன்கள் தீரும். விருச்சிக ராசிக்கு இனி விடிவு காலம்தான். ரொம்ப நாள் போராட்டம் எல்லாம் முடிய போகுது. கல்யாண தடை நீங்கிடும். குலதெய்வ அருள் பரிபூரணமா கிடைக்கும். வீட்லயும் வேலையிலயும் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். மத்தபடி பிசினஸ்ல நல்ல லாபம் கொட்டும். சிலருக்கு வெளிநாடு போற வாய்ப்பு கூட அமையலாம். மகர ராசிக்கு இந்த வருஷம் கெத்துதான். தைரியம் கூடும். வீட்ல சந்தோஷம் பெருகும். கூட்டு தொழில லாபம் அள்ள போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சூப்பர் ஸ்டார் உங்க ராசிதான். கும்பராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருமானம் சூப்பரா இருக்கும். ஆனா செலவுல கொஞ்சம் கவனமா இருங்க. வீட்ல சின்ன சின்ன சண்டைகள் வரலாம். முடிஞ்சதை வரை விட்டு கொடுத்து போங்க. மீன ராசிக்காரங்களே, ஜென்ம சனியால இந்த வருஷம் கொஞ்சம் சோர்வா இருக்கும். அதனால எதையும் பொறுமையா கையாளுங்க. எந்த ஒரு முடிவா இருந்தாலும் ரெண்டு வாட்டி யோசிச்சு அப்புறம் செய்யுங்க. அனைத்து ராசி நேயர்களுக்கும் vedhaoli bakthi-யின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் நீங்க தொட்டதெல்லாம் துலங்கட்டும். எல்லா வளமும் பெருகட்டும். Happy new year.